Vikatan நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம், நன்றி, வாழ்த்துக்கள். இன்னும் ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் நாற்பது நாட்களுக்குள் வாக்குப்பதிவு. இந்த செய்தியின் மூலமாக நான் மக்களுக்கு தெரிவிப்பது என்றால், ஏதோ ஒரு வலைதளத்திலே நான் இறந்து விட்டதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த நண்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்படி என்றால் நான் மீண்டும் புனர்ஜென்மம் பெற்றிருக்கிறேன் என்று அர்த்தம். நான் சார்ந்திருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக என்னுடைய வாழ்நாளை பயன்படுத்துவேனே தவிர, நீங்கள் எத்தனை முறை என்னை இறக்க வைத்தாலும், எத்தனை முறை சாகடித்தாலும் மீண்டும் எழுவேன், மீண்டும் பிரச்சாரம் செய்யும் என்பதை அந்த அன்பு சகோதரர்களுக்கு வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு தெரிந்தவரை மக்களை மட்டுமே நம்பி, மக்களுடைய மிக சிறந்த மக்கள் மட்டுமே என்னுடைய கூட்டணி என்று நம்பி ஒரே ஒரு கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தமிழகத்துடைய முதலமைச்சராக இருக்கிற மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மட்டுமே துணிந்து மக்களை சந்திக்க தயாராக இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குழப்பம் தமிழ்நாட்டில் இருக்கிற கடைகோடியில் இருக்கிற குக்கிராமத்தில் இருக்கிற குடிசையில் இருக்கிற மூதாட்டி வரை தெரிகிற அளவுக்கு அது ஆகிக்கொண்டிருக்கிறது. அவருடைய குடும்ப பிரச்சனையை தீர்ப்பதற்கே அவர்களுக்கு இன்னும் சரியான போதிய காலம் கிடைக்கவில்லை. தமிழ்நாட்டு பிரச்சனையை தீர்ப்பேன் என்று அவர்கள் சொல்லுவது நகைப்புக்குரிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. திமுகவுடைய முடிவு போன தேர்தலில் எழுதப்பட்ட ஒரு முடிவு தான். உண்மை சொல்ல போனால் சென்ற தேர்தலிலே மிக சக்தி வாய்ந்த ஒரு கூட்டணியை அவர்கள் அமைத்தார்கள். அந்த கூட்டணியை அமைக்கிற போதே அவர்கள் கம்யூனிஸ்ட் இருந்தார்கள், congress இருந்தார்கள், இவர் திமுகவோட சேர்ந்து அந்த கூட்டணியிலே இலவசங்கள் தருவேன் என்று அறிவித்தும் அவர்களுக்கு கிடைத்தது ஒரு மைனாரிட்டி அரசாகத்தான் அவர்களால் வர முடிந்தது. அன்றைக்கே அம்மாவின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை அம்மாவுக்கு இருந்தது. ஏதோ ஒரு சின்ன விஷயத்துல இருவருக்கும் இருந்த அம்மாவுக்கு ஒரு அறுபத்தி ஆறுக்கு மேல் அறுபத்தி எட்டுக்கு மேல் கிடைத்தது. இவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறுக்கு தொண்ணூத்தி நான்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு தான் கிடைத்தது. இன்றைக்கு காங்கிரஸோடு திமுக என்றைக்கு கை சேர்த்ததோ அன்றைக்கே காற்றும் கரியும் கலந்திருக்கிறது. காற்றும் கரியும் என்று சொன்னால் என்ன சொல்றது? காத்தடிச்சா கறி பறக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க. கரியிலே ஊழல் செய்தது congress கட்சி, காற்றிலே ஊழல் செய்தது திமுக. திமுகவுடைய முடிவு என்னவென்று சொன்னால், சென்ற தேர்தலிலே மிக தெளிவாக அவர் முடிவெடுத்து விட்டார்கள். நமக்கு மக்கள் எதை செய்தாலும் எதை தந்தாலும் மக்கள் திமுகவை நம்புவதற்காக இல்லை. சுப்பிரமணிய சாமியோட எண்ணம் என்னவென்று சொன்னால், உண்மையை சொல்ல போனால் அவர் திமுகவை இழுப்பது போல இழுத்து காங்கிரஸ்க்கு எதிராக இவரை அப்புறவராக மாற்று செய்யக்கூடிய ஒரு வேலை. குறிப்பாக இன்றைக்கு ஒரு ஏழை கட்சி, சாதாரண கட்சி என்று சொல்லுகிற ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி, திரு அன்புமணி ராமதாஸ், அவருடைய தகப்பனார் ராமதாஸ், எனக்கு நீண்ட காலமாக அவர்களை தெரியும். அவருடைய கொள்கையை பரப்புவதற்காக அவர் என்னோடு சேர்ந்து ஒரு திரைப்படத்தில் நடித்தார். அது யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம். அந்த திரைப்படம் நடிக்கிற காலத்திலிருந்து அவரை எனக்கு தெரியும். அன்றைக்கு அவர் கட்சி துவங்கவில்லை, ஜாதி சங்கமாக மட்டுமே இருந்தது. இது ஜாதி சங்கத்தை நான் கட்சியாக மாற்றுகிற போது என் குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாராவது இந்த கட்சியிலே வந்தால் என்னை முச்சந்தியில இருக்கிற புளிய மரத்திலே கட்டி வைத்து சவுக்கால் அடியுங்கள்னு அவர் தான் சொன்னார். இந்த வார்த்தையை அப்படியே நம்ம இன்றைக்கு மக்களுக்கு போட்டு காட்டினோம் என்று சொன்னால், திண்டிவனத்தில் எனக்கு தெரிஞ்சு நிறைய புளிய மரம் இருக்கு. ஒரு ஏழரை எட்டு வருஷத்துக்கு அவரை கட்டி வச்சு அங்கதான் அடிக்கணும் போல இருக்கு. திண்டிவனத்தை வச்சு தாண்டறதுக்கே அவருக்கு அவ்வளவு நாள் ஆகும். அப்ப எந்த உண்மையை காப்பாற்ற போகிறார்கள்? இன்றைக்கு நான் டாஸ்மாக்கை ஒழிப்பேன், ஆஹ் சுத்தமான தண்ணீரை தருவேன். இப்ப என்ன கலப்படமா தண்ணி வந்துட்டு இருக்கா? சுத்தமான காற்றை தருவேன், என்ன பீச்சில் இருந்து வாயில ஊதுவார் அன்புமணி ராமதாஸ்? இது என்ன வார்த்தைகள் எனக்கு புரியவில்லை. அன்புமணி ராமதாஸை பார்த்து நான் பணிவோடு கேட்கிறேன், என்றைக்கு நீ செய்திருக்க வேண்டும்? கிடைக்காத ஒரு அரிய வாய்ப்பு உனக்கு மத்திய அமைச்சராக ஐந்து ஆண்டுகள் இருந்தபோது, அன்றைக்கு மன்மோகன் சிங் அரசில் நீங்கள் இருந்தபோது எந்த எதை விலையாக தந்தாவது நீங்கள் அதை செய்து முடித்திருக்க வேண்டுமே. இன்னைக்கு எந்த படிச்ச இளைஞனை ஏமா ஏமாத்த பாக்குறீங்க? ஆனால் என்னை பொறுத்தவரை டாஸ்மார்க் திறந்திருந்தாலும் ஒன்றுதான், மூடி இருந்தாலும் ஒன்றுதான். அது அனாவசியம். ஆனால் அதை மூடுவேன், அதனால் மக்களுக்கு பாதிப்பு என்று அன்புமணி சொல்வதாக இருந்தால், அண்ணல் அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டம் இருக்கிறது, குடிப்பவனுக்கான ஒர்க் பர்மிட் பர்மிட் இருக்கு. அது இந்திய அரசாங்கத்துடைய சட்டம். அந்த சட்டத்தை நான் சொல்வதை போல அன்புமணி ராமதாஸ் சட்டத்தை முடக்க முடியுமா? சட்டத்தை எப்படி முடக்க முடியும்? இன்றைக்கு சாதாரண குடிமகனாக இருப்போம் நாளைக்கு காஸ்ட்லி குடிகாரனா மாறிடுவான். தமிழகத்தை இரண்டாக பிரிக்க வேண்டும் என்கிற கொடிய கொடூர எண்ணம் படைத்த ஒரு தலைவர். அதை தமிழகத்தில் இருக்கிற எந்த இளைஞனும் ஒத்துக்கொள்ள மாட்டான். அவர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞன். இந்த எண்ணம் அவருக்கு இருக்கிறது. எப்படி என்றால், குறைந்தபட்சம் எனக்கு திண்டிவனத்தையாவது தாருங்கள், என் மகனை நான் முதலமைச்சராக்க வேண்டும், தனி மாநிலம் பிரித்து கொடுங்கள். எவ்வளவு பெரிய கொடூரமான எண்ணம். எனக்கு தெரிந்தவரை என்னோட அனுபவத்திலே தமிழகத்தில் இருந்த எந்த அரசியல்வாதி வாதிக்கும் வராத ஒரு கொடூர எண்ணம் இவருக்கு இருக்கிறது. தமிழகத்தை பிரிக்கிற எண்ணம். இது எவ்வளவு பெரிய கொடுமையான ஒரு ஒரு ஆசை. இப்படி ஒரு ஆசை இருக்கிற கட்சியெல்லாம் இன்றைக்கு வந்து நாங்கள் சாதிப்போம் செய்வோம் என்று சொல்வதெல்லாம் வேஷம் என்பதை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. நீண்ட கால நண்பராக இருந்தவர் அருமையண்ணன் விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த், இப்ராஹிம் ராவுத்தர், சுந்தர்ராஜன், ரவின்னு மதுரையில் ஒருத்தர் இருக்கார். இவங்க நாலு பேரும் தான் மதுரையில பார்லிய சிநேகிதர்கள். சின்ன வயசுல இருந்து ஒன்னா படிச்சு வளர்ந்தவங்க அவங்கெல்லாம். இப்ராஹிம் ராவுத்தர் மறைந்து விட்டார். அவர் மறைகிற போது admk தொண்டராகத்தான் மறைந்தார். அவருக்கு அந்த மரியாதையை அம்மா கொடுத்தாங்க. இன்னைக்கு சுந்தரராஜன் கட்சியில இணைந்திருக்கிறார், ரவி இன்னைக்கு கட்சியில இணைந்திருக்கிறார். இந்த ஒரு உதாரணம் போதுமே விஜயகாந்த் தவறான முடிவு எடுக்கிறார். அவர் ஒரு நல்ல முடிவை எடுப்பார்னா அது அவர் குடும்பம் எடுக்கிற முடிவாக தான் இருக்கும். அந்த குடும்பம் எடுக்கிற முடிவை வந்து இவர் நல்ல முடிவு சொல்ல முடியாது. அந்த முடிவை வந்து ஒரு ரசிகர்கள் சொல்லுவார். இந்த முறை விஜயகாந்தை போல தேர்தலை விட்டு ஒதுக்கி வைக்கிற ஒரு தலைவரை யாராலும் பார்க்க முடியாது. அவர்தான் இந்த முறை அவருடைய அரசியல் வாழ்க்கை கிட்டத்தட்ட முடிந்துவிடும். ஒருவேளை திமுகவுக்கோ காங்கிரஸ்க்கோ அவர் போனார் என்று சொன்னால் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், விஜயகாந்த் அவர்களே, உங்களுடைய மகனுக்கு பிரபாகரன் என்று பெயர் வைத்தீர்களே, அதை நீங்கள் முதல்ல மாற்ற வேண்டும். கேப்டன் பிரபாகர் படம் நடித்து நான் மன்னித்து விடுங்கள் என்று தமிழ்நாட்டு மக்களிடமும் கடல் கடந்து வாழ்கிற மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏனென்றால் congress அவ்வளவு பெரிய துரோகத்தை செய்திருக்கிறது. அதற்கு துணை போனவர் கருணாநிதி அவர்கள். எந்த முகத்தோடு அவர் திமுகவுக்கு போவார் என்ற எண்ணம் எனக்கு தெரியவில்லை. அது குழப்பமான ஒரு விஷயம்தான்.
அதாவது என்னன்னா, கட்சி மாநாட்டையே வந்து ஒரு கார்பரேட் கம்பெனியினுடைய மீட்டிங்காக மாற்றி மேடை பேச்சை வந்து ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனாக வந்து ப்ரெசென்ட் பண்ணுறது இருக்குல்ல, அதில் ரொம்ப வந்து அன்புமணி தேர்ந்துட்டார்.